யாசார், என் சொத்து எல்லாமே போயிருச்சுடா, என் சொத்தை என்னால் பராமரிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டுக்கு எல்லாத்தையுமே பவர் போட்டு அவனுக்கு பவர் அதிகாரத்தை கொடுத்தேன், பவர் பத்திரம் எழுதி கொடுத்து. இப்போ என்னன்னா அவன் என் சொத்து எல்லாத்தையுமே வித்துட்டு எங்கேயோ வெளிநாட்டுக்கு ஓடி போயிட்டானா, இப்போ நான் என்னதான்டா பண்றது? இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம ஒருத்தருக்கு பவர் தரோம் அப்படின்னாலே அதுல மறைமுகமா இருக்கக்கூடிய ஒரு ஒப்புதல் என்ன, ஒரு வாக்குமூலம் என்ன அப்படின்னு சொன்னா, என்னுடைய இந்த இடத்த உனக்கு பவர் எழுதி கொடுத்துட்டேன்பா, நீ இந்த இடத்த என்ன வேணாலும் பண்ணலாம், விற்கணும்னு நினைக்கிறியா விற்கலாம், அடமானம் வைக்கணும்னு நினைக்கிறியா அடமானம் வைக்கலாம், இல்ல வீடு கட்டி யாருக்காச்சும் வாடகை விடணும்னு நினைக்கிறியா அதையும் நீ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த சொத்து மேல இருக்கக்கூடிய முழு அதிகாரத்தையுமே இன்னொருத்தருக்கு நம்ம பவரா எழுதி கொடுக்குறோம். அப்போ பவரா எழுதி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாலே அவருக்கு முழு அதிகாரத்தையுமே நம்ம கொடுத்துட்டோம். இப்போ அவர் தான் அந்த இடத்துக்கு ஓனர் மாதிரியே கருதப்படுறாரு. அப்ப இந்த மாதிரியான நேரத்துல ஒருத்தர் நம்பிக்கை துரோகம் செஞ்சிட்டாருன்னா என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. அப்போ நம்பிக்கை துரோகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வேற எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னு சொன்னா ஒருத்தவங்களை நம்ம நம்பி கொடுக்குறோம், மொத்த அதிகாரத்தையுமே ஒருத்தவங்க கிட்ட நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா கொடுக்கறதுக்கு முன்னாடி பல தடவை நம்ம யோசிக்கணும். கொடுக்குறோமே, இவர் நண்பர் தான், 10 வருஷமா நம்ம கூட பழகுறவர் தான், சின்ன வயசுல இருந்தே என் கூட வளர்ந்தவர் தான் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் என்னுடைய சொத்துக்கு இருக்கக்கூடிய முழு அதிகாரமும் உனக்கும் இருக்குப்பா அப்படின்னு நம்ம பவரை எழுதி கொடுக்குறோம். அப்போ அப்படி பவரை வாங்கிட்டு போனவர் தாராளமா அந்த சொத்தை விற்கிறதுக்கான அனுமதியும் அவருக்கு இருக்கு, பத்திரத்துல கையெழுத்து போடுறதுக்கான உரிமையும் அவருக்கு இருக்கு. அப்ப இந்த மாதிரியான நேரத்துல அவர் நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டாரு, மோசடி பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னா ஒரு வழக்கறிஞர் மூலமாக இதை சட்டப்படி கோர்ட்ல தான் கொண்டு போய் நிறுத்த முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கோர்ட்டுக்கு போயிட்டா உடனே நீதி கிடைச்சிருமா அப்படின்னு நீங்க நிம்மதியா இருந்துடவும் முடியாது. ஏன்னு சொன்னா நம்ம அவருக்கு பவர் எழுதி கொடுத்துட்டோம் அப்படின்னாலே அவருக்கு முழு அதிகாரத்தையும் நம்ம தான் கொடுத்துருக்கோம். அப்ப கோர்ட்டுக்கு போயிட்டா நமக்கு சாதகமாக தான் தீர்ப்பு வரும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம முழுசா நம்பிக்கிட்டும் இருக்க முடியாது. அப்ப என்னதாங்க இதுக்கு தீர்வு அப்படின்னா, நம்ம முழு அதிகாரத்தையும் ஒருத்தருக்கு கொடுக்குறோம்னா அவர் நம்ம மேல நம்பிக்கையா இருப்பாருங்கிறதுனால தான் கொடுக்குறோம். ஆனா அவரே கடைசியில இந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். ஏன்னா நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சு நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. நம்ம நம்புறோம், ஆனா அவங்க நம்மளுக்கு காசுக்காகவோ பணத்துக்காகவோ ஒரு வசதியான வாழ்க்கைக்காகவோ நம்மளை பயன்படுத்திட்டு நம்மளோட இடத்தெல்லாம் அபகரிச்சுட்டு போகிறதுக்குரிய வாய்ப்பை தான் இந்த நம்பிக்கை துரோகத்தின் மூலமா செய்யறாங்க. அப்ப இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல நீதிமன்றத்துல போயிட்டு வழக்கு தொடர்ந்து நடந்த எல்லா விஷயத்தையும் நீதிபதி கிட்ட சொல்லுவோம். சொல்லக்கூடிய நேரத்துல நமக்கு சாட்சி எவிடன்ஸ் ஏதாச்சும் ஒன்று ப்ரூஃப் பண்ணக்கூடிய வகையில் ஒரு வேலிட் எவிடன்ஸ் இருக்கணும். ஆனா எவிடன்ஸுமே இருந்தாலும் கூட நம்ம தான் அதிகாரத்தை கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற பட்சத்துல அதை சரியான முறையில் நீதிமன்றம் விசாரிக்கக்கூடிய நேரத்துல கூட நமக்கு எதிராக தான் பல ஆதாரங்கள் இருக்கும். ஏன்னா நம்ம தான் முழு அதிகாரத்தையும் கொடுத்துருக்கோம் அவருக்கு. அப்போ அவர் வித்துட்டு போறதுக்கான உரிமை அவருக்கு நம்ம வழங்கிட்டோம். அப்படி இருக்கும்பொழுது அவர் உங்களை ஏமாத்திட்டு போயிட்டாரு நீங்க எப்படி சொல்ல முடியும்? அப்ப நீங்க நம்பிக்கையான ஆளுக்கு ஒழுங்கா கொடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நீதிமன்றத்திலையும் கேள்விகள் எழுப்பப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் சில நீதிபதிகள் மனசு வச்சாங்க அப்படின்னு சொன்னா ஆதாரங்களின் அடிப்படையில், ஏன்னா நம்ம எவ்வளவுதான் சொன்னாலும் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நீதிபதிகளால இருக்க முடியாது. ஏன்னு சொன்னா சட்டம் என்ன சொல்லுதோ அதை தான் நீதிபதிகளும் கடைபிடிப்பாங்க. அப்ப அந்த நேரத்துல என் மனசாட்சிக்கு இது சரியா இருக்கு, நீங்க நல்லவரா இருக்கீங்க, உங்களை ஏமாத்திட்டாங்கன்னு எனக்கும் புரியுதுன்னு சொல்லிட்டுலாம் நீதிபதிகள் அவ்வளவு சீக்கிரம் தீர்ப்பு வழங்க முடியாது. அப்ப சட்டத்திற்கு உட்பட்டு தான் நீதி கொடுப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்துல அவங்க பல்வேறு கோணங்களை விசாரணை நடத்திட்டு உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல முடியுமே தவிர முழுசா உங்களுக்கே கொடுத்துருவாங்க, வழக்கு தொடர்ந்தீங்கன்னா உங்களுக்கு தான் நீதி கிடைக்கும் அப்படின்னு நம்மளால உறுதியாக சொல்ல முடியாது. இப்போ ஒருத்தவங்களுக்கு பவர் பத்திரம் எழுதி தர போறீங்க அப்படின்னு சொன்னா ஒரு நம்பிக்கையான ஆளு தானா அப்படிங்கிறத 1க்கு 100 தடவை யோசிச்சு முடிவு எடுத்துக்கோங்க. அப்ப இந்த இடத்துல நமக்கு இன்னொன்னு தோணும், ஐயோ நான் ஒருத்தருக்கு பவர் எழுதி கொடுத்துருக்கேன், அவர் மேலேயே எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கு, ஒருவேளை என்னை ஏமாத்திட்டு போயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருந்தா உடனே பவர் ரத்து பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரத்தை எழுதி அவருக்கு நான் எந்த அதிகாரத்தெல்லாம் கொடுத்தனோ அது எல்லாத்தையுமே நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவருடைய எல்லா அதிகாரத்தையுமே நீங்க ரத்து பண்ணிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு திருப்பி உங்களுடைய பவர் வந்து உங்களுக்கே வந்துடும். அந்த பவர் பத்திரம் கேன்சல் ஆயிரும். அப்போ நீங்க தான் இனிமேல் இடத்த விற்கணும்னாலோ இல்லை அடமானம் வைக்கணும்னாலோ இல்லை வாடகைக்கு விடணும்னாலோ முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்துக்கு வந்துடுவீங்க. அப்போ இந்த மாதிரி யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு பவர் எழுதி கொடுத்துருக்கீங்க, அவங்க மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னா தாராளமா அந்த பவரை ரத்து பண்ணுங்க. இதுல உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் அதை தாராளமா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த மாதிரியான வீடியோஸ் அதிகமாக ஷேர் பண்ணிட்டு இந்த மாதிரியான வீடியோஸை பக்கம் நம்மள மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.